கம்பெனியை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க.
madurai யை தலைமையிடமாக கொண்ட Neomax கம்பெனியில் வந்து நாங்களாம் வந்து சேர்ந்து மு காசு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், முதலீடு பண்ணியிருக்கோம். நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க தான் போட சொல்லி சொன்னாங்க, அதனால் போட்டிருந்தோம். போட்டு ஒரு ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் எங்களுக்கு வந்து மாதம் மாதம் காசு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கம்பெனி வந்து இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மா இந்த வருஷம் மார்ச் மாதத்தில் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடுவோம், எல்லாருக்குமே முழுசாக பண்ணிடுவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த தகவலும் எதுவும் சொல்லலை. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, உங்களுக்கு வந்துரும்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட வாங்கினவங்கலாம் சொல்லிட்டாங்க, அதுலேருந்து விலகிக்கிட்டாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் வந்து எந்த நடவடிக்கையும் வந்து எடு எடுக்கலை. கோர்ட்டில் நாங்கள் கேஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் அதுக்கு வந்து எந்த சரியான தீர்ப்பும் இன்னும் வரலை. வந்தாலும் அடுத்தடுத்து மேற்கொண்டு மேற்கொண்டு வழக்கு மாறிட்டு மாறிக்கிட்டே இருக்காங்க. நீ ஜட்ஜஸும் மாறிக்கிட்டே இருக்காங்க, தீர்ப்பும் தள்ளி போய்க்கிட்டே இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் எங்களுக்கு வந்து அது அதில் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, த சரியாக இது இல்லை. நாங்கள் madurai யில் போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். இது மூலியம் சீக்கிரம் நடவடிக்கை எடுக்க சொல்லி கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம்.
பாதிக்கப்பட்டது.
அப்புறம் இன்றைக்கி முதல்வரை சந்தித்து அவங்கள்ட்டே மனு கொடுக்குறக்காண்டி நாங்கள் வந்திருக்கோம். முதல்வரை பார்த்து மனு கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்கோம்.
நீங்கள் எவ்வளோ பணம் போட்டீங்க, எவ்வளோ பணம் உங்களுக்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எப்- எப்போ வரல?
ஏ நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்டேன்.
எவ்வளோ அமௌண்ட்டு,
ஒரு டி ஒரு வருஷம் வந்து எனக்கு மாதம் மாதம் ஆறாயிரரூபா போட்டாங்க.
எவ்வளோ அமௌண்ட்டுமா போட்டீங்க?
நான் ஆறு லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருக்கேன்.
ஆறு லட்ச ரூபா போட்டதுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாவா?
ஆறு லட்ச ரூபா ஆறாயிரரூபா போட்டாங்க. அதுவும் ஒரு வருஷம் கூட கரெக்டாக வரலை.
ம்.
ஒரு வருஷம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கம்பெனி மூடிட்டாங்க. ஆனால் நாங்கள் போடும்போதே இந்த கம்பெனியில் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருந்தது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்போலேருந்தே இது வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நடக்க எவ்வளோ சீக்கிரம் எல்லார்ட்டையும் வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லார்கிட்டையுமே துரிதப்படுத்தி வாங்கினாங்க, அவசரப்படுத்தி வாங்கினாங்க. அதை யோசிக்க கூட டைம் இல்லாமல் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அப்போ நல்லா அது பண்ணுறோம் இது பண்ணுறோன்னு சொல்லிட்டு கடைசியில் எதுவுமே பண்ணலை. இப்போ.
நீங்கள் எவ்வளோ பணமா கொடுத்தீங்க?
நான் போட்டிருக்கிறது வந்து பதினொன்று பதினோரு லட்சத்து நாற்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ரூபா.
எவ்வளோ கொடுத்தாங்க உங்களுக்கு?
எனக்கு மாதம் வந்து த்ரீ லேக்ஸ். நான் தனி தனித்தனியாக தான் போட்டேன். ஃபஸ்ட்டு மூணு லட்ச ரூபா போட்டு தான் இதுக்குள்ளே என்ட்ரானேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதமே நான் போட்டேன்.
ம்.
அதில் வந்து மாதம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒன்றரை பர்சன்ட் வட்டி இன்ட்ரெஸ்ட் போட்டு நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க. ரெண்டு வருஷம் கொடுத்தாங்க கரெக்டாக. அதுக்கப்புறம் வந்து கொடுக்கல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஸ்டாப் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஸ்டாப் ஆயிடுச்சு. என்கிட்ட வாங்கினவர்கிட்ட போய் கேட்டால், எங்கள் சித்தப்பா தான் வாங்கினார். வாங்கினவர்கிட்ட போய் கேட்டால், அன்றைக்கி வாங்குறதுக்கு முன்னாடி நானாச்சு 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 நகையெல்லாம் வச்சு போடுங்கன்னு சொல்லி நான் வச்சிருந்த ஜுவல்லெல்லாம் வச்சுட்டு தான் போட்டிருக்கேன். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கூட பே பண்ண முடியாமல் இப்போ வந்து கடன் வாங்குற நிலமையில தான் உட்காந்துட்டு இருக்கோம். கேட்டால் எங்களுக்கு தெரியாது, நாங்களும் உங்களை மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்காண்டி தான் வேலை பார்த்தோம், அதனால் நீங்கள் கம்பெனியில் போட்டோம், கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சு, கம்பெனி எப்போ தருதோ அப்போதைக்கு வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாருமே பாதிக்கப்பட்டு சாகிற விளிம்பு நிலையில தான் இருக்கோம் இருக்கோங்க ஃபுல்லாக. நாங்கள் வந்திருக்கிறது கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கோம். ஆனால் இதில் பாதிக்கப்பட்டவங்க ஒரு லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. பல ஆயிரம் கோடி ரூபாய் எல்லார்ட்டையும் ஏமாற்றி வாங்கிட்டாங்க. ஆனால் அரசு வந்து இதை கருத்தில் எடுத்து எல்லாருக்கும் சீக்கிரமாக ஒரு தீர்வு வழங்கினா நல்லாயிருக்கும்.
நீங்கள் எவ்வளோமா போட்டீங்க?
நான் ஆறு லட்சம் போட்டிருக்கேன் சார்.
உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்கம்மா?
நான் எதுவுமே வாங்கலை, ஃபிக்ஸடில் போட்டது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் ஒன் ஒன் இயர் டெபாசிட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸடில் போட்டது ஆறு லட்சம்.
எத்தனை வருஷம் கழிச்சு கொடுக்குறேன்னாங்க? ம்.
நகையை அடமானம் வச்சு தான் போட்டது.
ஆ.
ஒரு வருஷம் முடிஞ்சிட்டு கேகேல வந்து கம்பெனி வந்து மூழ்கிடுச்சு, திவால் ஆயிருச்சு, நீங்கள் கேஸ் கேஸ் நடக்குது,
ம். அந்த ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளோ தரேன்னாங்கம்மா?
ஒரு வருஷம் கழிச்சு டபுளாக தர்றேன் அப்படின்னாங்க.
ஆறு லட்சம்.
ஆறு லட்சம் போட்டால் ட்ரபுளாக தருவேன் அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க.
பன்னெண்டு லட்சம். ம்.
இடமா வேணும்னா இடமா வாங்கிக்கலாம், பணமாக வேணும்னா பணமாக வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க.
ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இடம்ன்றதே அவங்க வந்து
நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் ரெண்டு மூணு திருப்பு போய் கேட்டு பார்த்தோம். நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. நாங்கள் இஓடபிள்யூவில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதுக்கான சிஎஸ்ஆர் காப்பி எங்களுக்கு அடித்து கொடுத்துட்டாங்க. ஆனால் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது, ரெண்டு வருஷமாக நடக்குது. அதுக்கான தீர்ப்பும் வரல. ரொம்ப இழுத்தடிக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்காங்க. இதில் வயசானவங்க, முதியவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நீங்கள் எவ்வளோம்மா போட்டீங்க? சும்மா சொல்லுங்கள், எவ்வளோ?
நான் முதலீடு பண்ணியிருக்கிறது ஒம்பது லட்ச ரூபாண்ணா.
ஒம்பது லட்சம்.
ஆமாம், நான் இது வரைக்கும் எந்த ப்ராஃபிட்டும் வாங்கலை வாங்கலை.
உங்களுக்கு எதுவுமே வாங்கலை. உங்களுக்கும் நீங்கள் டபுளாக தரேன்னாங்களா?
ஆமாம், ஆறு வருஷம் ஆறு வருஷங்கையில் ஒரு வருஷத்துக்கு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி எனக்கு மொத்தம் செட்டில் பண்ணுறது நாற்பத்தஞ்சு லட்சமாக செட்டில் பண்ணுறேன்னு சொன்னது.
ஆறு வருஷம் எவ்வளோ அமௌண்ட்டு போட்டு?
ஒம்பது
ஒம்பது லட்சம் போட்டால் நாற்பத்தஞ்சு லட்சம் ஆறு வருஷம் கழிச்சு தரல.
ஆறு வருஷம் கழிச்சு தரலண்ணா, ஷேரில் போட்டதுண்ணா.
பணம் பணம் போட்டு முதலீட்டை இழந்த ஆள் நான். நான் இதுவரை நான் முப்பது லட்ச ரூபா போட்டிருக்கேன். எனக்கு எ முப்பது லட்ச ரூபா எனக்கு எந்த மா இதுவும் கிடைக்கல, ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கல, ஒன்றும் இல்லை.
எவ்வளோ போட்டு? ஆ.
நான் முன்னாள் படை வீரர். என்னால் அந்த வந்து என்னுடைய இப்பொழுது எனக்கு ஒரு வாச ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இருதய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனால் எனக்கு காசு இல்லாமல் ஏழு லட்ச ரூபா நான் லோன் வாங்கி அந்த ஆப்ரேஷனை செஞ்சுருக்கேன். அதுக்காக நான் எல்லார்ட்டையும் கேட்டேன், யாரும் ஒருத்தரும் உதவி பண்ணுற மாதிரி இல்லை. அந்த அளவுக்கு இதனால் என்னுடைய இதை முதலீட்டை திருப்பி தருமாறு உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறோம். அதனால் தமிழக முதலமைச்சர் மு க stalin அவர்களுக்கு மனு கொடுக்க வந்தேன். நான் அவர்கிட்ட மனு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பின்னாடி என்னுடைய இது இஓடபிள்யூவில் வந்து நான்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு E C C S R one one six one form எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. அப்ளிகேஷன் வாங்கிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏப்ரலில் கொடுத்தேன் நான். அதையெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. எங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. அதனால் உங்கள் உங்கள் வழியாக எங்களுக்கு அந்த காசை கிடைக்கணும்னு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு சொந்த ஊர் வந்து Karaikudi தான்.
சவுண்டாக பேசுங்க.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் பணம் போட்டேன், பன்னெண்டு லட்சம் ஒரு ஆள்கிட்ட.
ஆ.
அடுத்து வந்து இருபத்தி ரெண்டில் ஆறு லட்சம் ஒரு ஆள்கிட்ட போட்டேன். ரெண்டு நபர் மூலியமாக போட்டது. அந்த பன்னெண்டு லட்சம் போட்ட டயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழாவது மாதம் முடியுது. ஆனால் ஒன்றாவது மாதம் வரையிலும் இருபத்தி நாலு மாதம் எனக்கு காசு கொடுத்தாங்க, மாத காசு. பாக்கி முடிஞ்சது ஏழாவது மாதம் முடிஞ்சது, அதாவது பதினெட்டு லட்சம் தரேன்னாங்க. பன்னெண்டு போட்ட ஆள், அதுவும் தரல. அடுத்து கேஸு கேஸு நடந்துருச்சுன்ட்டாங்க இந்த Neomax நிறுவனம் நிறுவனம் மேலே.
எந்த நிறுவனம் மேலே? ம் ம்.
ரோபோகா ப்ராப்பர்ட்டின்னு ஒரு பார்ட்டி, அதில் வந்து ஆறு லட்சம் போட்டேன். அதில் வந்து பதிமூணு மாதம் கொடுத்துருக்காங்க, ஆறாயிரரூவா ஆறாயிரரூவா. அது கொடுத்துட்டு அந்த அந்த டைமும் மூணு வருஷம் முடிஞ்சிச்சு, பன்னெண்டு லட்சம் தரேன்னு சொன்னாங்க. ஆக ரெண்டு பார்ட்டிகிட்ட நான் முதல் போட்டது பதினெட்டு லட்சம். இன்னும் ஆளுகளை சந்திக்க போகும்போது இந்த கேஸ் நடந்ததில் இருபத்தி மூணு நாலாம் மாதம் கேஸ் நடக்கும்போது இந்த மாதிரி கேஸ் வந்ததும் எல்லோரும் கேஸ் கொடுக்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு கம்பெனி மூலிமா செட்டில் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி எங்களை ஒரு வருஷம் வரையில் தாக்காட்டினாங்க. அந்த ஒரு வருஷம் கேட்டு எந்த பிரதியும் இல்லை. அதுக்கப்புறம் கேஸ் கொடுங்கன்னு சொன்னாங்க, அவங்களே கொடுங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கே கேஸ் கொடுத்தோம். கேஸ் கொடுத்து நாலாவது மாதம் கேஸ் கொடுத்தது. கேஸ் கொடுத்து எங்கள் கேஸ் வந்து ஏற்றுக்கிட்டப்பட்டதுன்னு இஓடபிள்யூலேருந்து பதில் வந்துடுச்சு. அந்த பதிலுக்கு அதுக்கு அப் அதுக்கப்புறமும் விசாரணை இல்லை. அரசாங்கம் முழு இது திருப்தியாக நடவடிக்கை எடுக்கலை. அடுத்து ஒவ்வொரு கட்டமாக நாங்கள் மனு கொடுத்தோம். அதாவது madurai கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருந்தோம். அடுத்து சிவகங்கை இதில் கொடுத்துருந்தோம். இப்போ Karaikudi யில் வந்து நேரடியாக முதல்வர்கிட்ட நம்ம மனுவை கொடுப்போம்னு வந்திருக்கோம்.
இது பார்த்தீங்களா சார், இது ஒரு பாஞ்சு வருஷமாக Neomax properties limited private லிமிடெட்னு சொல்லி நம்ம madurai யில் வந்து தலைமையாக கொண்டு நடத்திக்கிருந்தாங்க. அதில் வந்து ஒரு இது பாஞ்சு வருஷமாக இயங்கிட்டு இருக்குது. ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் நல்லா எல்லாருமே வந்து இதில் வந்து பணம் போட்டு பணம் ரிட்டர்ன் எல்லாம் வாங்கியிருக்கா பணம் எல்லாருமே. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மூணு வருஷம் இந்த கேப்பில் உள்ளவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். மூணு வருஷம் இந்த கேப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபதில் போட்டவங்கலாம் வந்து ரொம்ப பாதிப்புள்ள ஆகிடும். பணம் போட்டு இந்த அதாவது ரெண்டு பர்சன்ட்டு ஒன்றரை பர்சன்ட் வட்டின்னு சொல்லி, வட்டின்னு இல்லை, இது எப்படி சொன்னாங்கன்னா நாங்கள் இப்போ நாங்கள் இஸ்லாமியெல்லாம் சேர்ந்துருக்கோம்னு சொன்னால் வட்டின்னு நாங்கள் போக மாட்டோம், பிடிக்காது எங்களுக்கு. அப்போ எதுக்கு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து லேண்டை வாங்குகிறோம், ஒரு சின்ன லேண்டை வாங்கி அந்த லேண்டை வந்து நாங்கள் வந்து அதை வந்து ஒரு ஃபுல்லாக அதை நல்லா அதை அந்த இடத்த வந்து நம்ம இதை பண்ணி கொஞ்சம் டெவலப் பண்ணி அதில் உள்ள ப்ராப்பர்ட்டி நாங்கள் பிரித்து தரோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க. அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் வந்து எல்லாம் போய் சேர்ந்தோம். அதில் வந்து நான் என்னுடைய முதல்ல பதினஞ்சு லட்ச ரூபா போட்டிருக்கேன். என்னுடைய நண்பர்கள் வந்து ஒரு மூணு மூணு லட்சம் போட்டிருக்காங்க. எங்களுடைய சொந்த உறவினர் முறையெல்லாம் வந்து பத்து லட்சம் ஒரு அஞ்சு ஆறு லட்சம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற டயத்தில் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் போகுது. அங்கே கம்ப்ளைண்ட் போய் அப்படியே எல்லாம் லாக் ஆகுது. எல்லாருமே எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு ஆளை பணம் வாங்கி கொடுக்குறோம், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஃபோன் அடித்து நீங்கள் இருங்க, இந்த தர்றோம், இந்த ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் நாங்கள் கேட்டு கோர்ட்டு கேஸு போயிடுச்சு, கோர்ட்டுக்கு பேச நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, கோர்ட்டு எப்போ தீர்ப்பு கொடுக்குதோ அப்போ தான் நாங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு தர முடியும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, வாழ்வாதாரம் இழந்தாச்சு. பிள்ளைக்கு நாங்கள்லாம் வந்து கனவோடு சேர்த்து வச்சுருந்தது. நம்மளாம் ஒரு சாதாரண டிரைவர் தான். அந்த பணத்தை சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு கனவுகளோட பிள்ளைக்கு ஒரு நாள் இது நடக்காதா அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை கல்யாணத்துக்கு பையன் படிப்புக்கெல்லாம் சேர்த்து வச்சிருந்த காசு சரின்னு சொல்லி அதில் கொஞ்சம் போட்டோம். நாங்கள் மாதம் மாதம் மூணு ஆறு ரூபா கொடுத்தாங்க. அந்த ஆறு லட்சம் ஃபஸ்ட்டு ஒரு இது போட்டு ஒரு இது வந்து ஃபிக்ஸடாக ஒரு ஆறு லட்சம் போட்டேன். அடுத்து ஒரு மூணு லட்சத்துக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் ஒரு வருஷம் கொடுத்தாங்க ஆறு ஆறாக ஒரு ஒரு அறுபதாயிரம் வாங்கியிருப்போம். அதை வாங்கி வட்டி தான் கட்டணும். நகையை வச்சு என்னோடய டாட்டாஸை விற்று தான் அதில் பணத்தை போட்டது. அப்படி பார்த்தா கடைசியில் பார்த்தா இந்த மாதிரி ஆனோடனே எங்களுக்கு ஒன்றுமே ஓடலை. குடும்பத்தில் சண்டை சச்சரவு எல்லாமே அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி அவங்க போட்டோவில் கேட்டோம்னா அவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் வாங்கி தரேன் பொறுமையான்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ நான் சிஎஸ்ஆர் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னா சரி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎஸ்ஆர் காப்பி போது நான் வச்சுருக்கோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து கவர்மெண்ட்டில் கொடுத்து கவர்மெண்ட் அப்போது முத்திரை போட்டு தராங்க எங்களுக்கு. அப்போ அது அப்படியே கிடப்புலேயே கிடக்கு. இருபத்தி மூணாயிரத்தி எழு எழுநூறு பேர் நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்காத வந்து எத்தனை பேர் இருக்காங்க தெரியல. எல்லாத்தையுமே வந்து அப்படியே அப்படியே லாக் பண்ணி லாக் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்தா நாங்கள் வந்து பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி இப்போ கவர்மெண்ட் நீதிமன்றம் நாங்கள் அது உத்தரவு பிறப்பிக்க போகிற இடத்துல யாரோ இடையில வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்றா. ஹோம் லோனை கொடுத்த உடனே அது இருக்கப்பட்டு செய்கிறா. இல்லாதவங்க நாங்கள் வந்து ஒரு இந்த ஒரு நாலு வருஷம் கேப்பில் போட்டவங்க ரொம்ப மாட்டிக்கிட்டோம் எல்லாருமே. முழுமையான பணம் எங்களுக்கு வரவே இல்லை. அப்போ வாழ்வாதாரம் இதாகிடுச்சு, பிள்ளைய ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலை, சாப்பாடுக்கே சில வ- வழி இல்லை. அந்த பேஷண்ட் நிறைய இருக்கிறாங்க, ஹார்ட் பேஷண்ட் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்படின்னால மொ- பல இடத்துக்கு ம- இதுக்கு போனோம். ஈரோடில் மணி கொடுத்துருக்கோம். நம்ம madurai வந்து கலெக்டர் ஆஃபீஸை பார்த்து கலெக்டர் டேரெக்டாக கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நீங்கள் வந்து ஏடிஜிபி பாருங்க அப்படின்னாங்க. சரி, அது ஒரு முறையீடு பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கெல்லாம் சரி நம்ம முதலமைச்சர் இங்கே வர்றாங்க, சரி நேரடியாக பார்த்து கொடுத்தா ஒரு அதுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்காதா அப்படிங்கிற தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் Karaikudi க்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதை வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து இந்த எங்களுடைய ஏழைகளுடைய கண்ணீர் துடைப்பாரா அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் இங்கே.
அண்ணே இந்தாங்க அண்ணே அண்ணே இந்தாங்க.
நம்ம முதலமைச்சர் stalin தலைவர் தளபதி வந்து அவங்களுடைய அவங்க வந்து எங்களுக்கு இந்த இந்த ஏழைகளுடைய அதாவது இரு இருபது இருபத்தி நாலு ஏழு பேருக்கு கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதை அவங்க செவிசாச்சு எங்களுடைய கம்ப்ளைண்ட்டை எடுத்து இப்போ நாங்கள் பத்து அவங்க ஒரு நூ- நூறு பேர் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இதை எல்லாருடைய கம்ப்ளைண்ட்டை அவங்க ஏற்றுக்கிட்டு எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அந்த ஈவோடுகளுக்கு ஒரு சட்டம் போட்டு அவங்க கூடிய சீக்கிரத்தில் எங்கள் எல்லாத்துக்குமே அந்த பணத்தை பெற்று தந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும். அவங்க இன்னும் இன்னும் அடுத்த எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கலாம், இன்னும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நான் வந்து இதை வந்து தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் முகமது ஏகியா, ஃப்ரம் திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம்.
கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்தால் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஏஜென்ட்டுகளாக இருக்காங்க.
ம் ம்
சொல்லி அவங்க பொறுப்பில் கம்பெனியில் நாங்கள் வேலை பார்க்குறோம், பதினஞ்சு வருஷமாக இருக்கிறோம், பத்து வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் நல்லா சிறப்பாக நல்லா சம்பாரிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் வந்து பேசி பணத்துக்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் முப்பத்தி ரெண்டு வருஷம் சவுதியில் வேலை பார்த்தாள், எல்லா பணத்தையும் முதலீடு பண்ணிட்டேன்.
எவ்வளோ அமௌண்ட்டுண்ணே?
தொகைகள் வந்து நிறைய பெரிய தொகை, எல்லாம் குடும்ப சகிதமாக மக பேரில், ம மனைவி பேரில், என்னுடைய பேரில் எல்லாம் சேர்த்து மொத்தமாக பண்ணியாச்சு.
தோராயமாக எவ்வளோ இருக்கும்?
ஆமாம். இப்போ அவங்க என்னென்னா கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இருந்தேன் வரேன்.
அந்த அமௌண்ட்டை சொல்லேன்.
இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் பணத்தை கேட்டதுக்கு திருப்பி கேட்டோம்னா நீங்கள் ஆசைப்பட்டு தானே வந்தீங்க. அதாவது ஆசை வார்த்தையை சொன்னது வீட்டில் வந்து பேசி என்ன சொன்னாங்க, நாங்கள் என்ன எங்கள்கிட்ட வந்து என்ன சொன்னாங்க, நாங்கள் வைகை காலேஜ் வச்சுருக்கோம், ஹர்ஷிதா மருத்துவமனை பேரில் இருக்குது, சொர்ண பூமி இருக்குது, நாங்களாம் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம், என்னுடைய இனோவா கிறிஸ்டாக்காரை பாரு, யார் ஏஜென்ட்டுகள் வீட்டில் வந்து எங்கள்கிட்ட பேசி வாங்கினா பாருங்கள் ஏஜென்ட்டுகள், அவங்க பேரில் இருக்க சொத்துக்களை எல்லாம் எங்களை காட்டி மீட்டிங்கில் உட்கார வச்சு பாரு, ஒரு புக்கு பே புக்கை காட்டி ஒரு நூறு பேர் நூறு பேர் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து பாரு, நீங்கள் இன்றைக்கி புதுசாக வந்திருக்கீங்க, இவங்கெல்லாம் எங்கள் முன்னாடி இருந்து சம்பாரிச்சவங்க, இவ்வளோ தொகை சம்பாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட எல்லாம் பேசி எல்லாத்தையும் பணத்தை எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஆசைப்படாத மனிதன் யார் இருக்கான்னு சொல்லுங்கள்.
இப்போ நான் பொறுப்புன்னு வாங்கிட்டு போனாங்கல்ல ஏஜென்ட், வீட்டில் வந்து ஏஜென்ட்டுகள், அவருக்கு பேருகள்லாம் வந்து வெளியில் போய் நாங்கள் போய் வீட்டில் கேட்டோம்னா நீங்கள் எங்களை மிரட்டுறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அதாவது இப்போ நான் முதலீடு பண்ணியிருக்கேன்னா நான் யாரை போய் கேட்பேன்? என்னை அறிமுகப்படுத்திய நபர்கிட்ட தானே நான் போய் கேட்க முடியும். அவங்க தானே நான் பொறுப்புன்னு வாங்கிட்டு போனாங்க. கம்பெனிக்கு எங்கிட்ட இருந்து யார் அவங்க சுயமாக பணத்துக்களை அக்கௌண்ட்டை வாங்கிக்கிட்டாங்க. யாருக்கு? கம்பெனிக்கு அக்கௌண்ட் இருக்குது. நாங்கள் கேட்குற கேள்வி பிரச்சனை வந்துருச்சு, சரி ஒத்துக்குருவோம், கம்பெனியில் கொடுத்துருக்கீங்கல்ல அதனுடைய ரெக்கார்டுகளை வந்து கம்பெனியில் காட்டியிருந்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு கொடுங்க காட்டுங்க அப்படின்னா அந்த கணக்கில் காட்ட தெரியல. எங்கள் பேரில் திருப்புறாங்க. எப்படி நீ கம்பெனியில் வந்து வந்த உடனே நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா, இதை எடிட் பண்ணிடுங்க, அந்த வார்த்தை வரமாட்டேங்குது. சம்பாரிச்சதெல்லாம் அவங்க சொந்தமாக சம்பாரிச்சிட்டு கம்பெனிக்கு பணத்தை கட்டலை. இப்போ கம்பெனிக்கு அக்கௌண்ட் யாருக்கு இருக்குல்ல, ஒரு கம்பெனி நேமெக்ஸ்க்குன்னு அக்கௌண்ட் இருக்கும்ல, அவங்க பேருக்கு கட்டியிருந்தால் அந்த பணத்தை கட்டிட்டு அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். இவங்க இவங்க பேரில் பணத்துக்களை வாங்கிக்கிட்டு, ஏஜென்ட் பேரில் பணத்துக்களை வாங்கிக்கிட்டு கம்பெனிக்கு கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோன்னு சொல்லி விளக்கங்களை கொடுக்குறாங்க.
ஏஜென்ட்டு
இதை மீறி கேட்டோம்னா எங்கள் மேலே திருப்புறாங்க. அதாவது மிரட்டுறாங்க, எங்களை வந்து மிரட்டுறாங்க, கடுமையான மிர
ஏஜென்ட் ஏஜென்ட்ன்றீங்களே, அவங்க பேர் என்ன? ஏஜென்ட்டு
போலீஸில் எங்களை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இங்கே Karaikudi தான், இங்கே Karaikudi யில் இருக்கிறாங்க.
ஏஜென்ட் ஏஜென்ட் பேர் அவங்க ஏஜென்ட் பேர்
ஷேக் அப்துல்லா, முகமது முபாரக், ரமேஷ் ராஜன், மூன்று பேர்.
ஆ மூணு பேர்.
ஆமாம், எங்களுக்கிட்ட பணம் வாங்கினவங்க எங்கள்.
உங்களுடைய மொத்த தொகை ஒன்றரை கோடி.
ஆமாம், எல்லாத்தையும் வந்து அவங்க எல்லாமே அவங்கவுங்க சொந்தமாக தான் வச்சுருக்கிறாங்க இன்றைக்கி எல்லாம். நாம் சம்பாரி என்னுடைய இப்போ தா என்னுடைய தாயார் மருத்துவ செலவுக்கு பணம் கட்ட முடியாமல் இப்போ சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. தகப்பனார் முடியாமல் இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு நான் மாதம் மருத்துவ செலவுமே எனக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரரூவா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க சொன்ன வாசகம் என்னென்னா, உங்கள் வீட்டை அடமானம் வச்சு சொத்துக்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிற பத்திரங்கள் தூங்குது, நகைகள் தூங்குது.
ம்
நகை வந்து வீட்டில் என்ன ரெண்டரை வருஷத்தில் நீங்கள் இரட்டிப்பாகிக்கிட்டுவீங்க.
ம்
ஆ, அவங்க சொன்னது விளக்கம். அதாவது விதை நெல், அந்த விதை நெல்லை பெருக்கி நாங்கள் வச்சுருக்குறோம். அவங்க சம்பாரிச்சிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட இருந்து வாங்கின முதல்ல நாங்கள் என்ன சம்பாரிச்சிருக்கிறோம்? அப்போ சம்பாரிச்சது அவங்க சம்பாரித்த பணத்தையெல்லாம் அவங்க சொந்தமாக வச்சுக்கிட்டு இப்போ வந்து கோர்ட்டில் கேஸ் நடக்குதுங்கிறாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டது யாருன்னு சொல்ல சொல்லுங்கள். நம்ம போய் அவங்க கேட்ட ரெக்வஸ்ட் பண்ணி, ஐயா த தம்பி நீங்கள் சீக்கிரமாக அதுக்கு தீர்வு எடுக்கிறதுக்கு கோர்ட்டு தயாராக நிற்கிது, கேஸை வாபஸ் வாங்க சொல்லி நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து வெளியே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். கேஸ் நடக்குது கேஸ் நடக்குது ரெண்டு வருஷம் காலம் தாழ்த்துறாங்க. நாங்கள் எதன் அடிப்படையில் நாங்கள் DO கட்டுறது, பர்சனல் லோன்லேருந்து சொந்தமாக க நகை அடமானத்துலேருந்து இப்போ மருத்துவ செலவெல்லாம் எப்படி கட்டுறது? இப்போ தகப்பனாராக இருக்கட்டும், த எங்கள் தாயாராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து முடியாத ஸ்டேஜில் எல்லோரும் மருத்துவமனையில் யாரும் அட்மிட் ஆகியிருக்கிறோம். வேறு உழைப்பு இல்லை, என்னோடய உழைப்பை பூரா சுரண்டிட்டு போயிட்டாங்க. இப்போ நிர்கதியாக நிற்கிறேன். எத்தனையோ மனுக்கள் கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
இன்றைக்கி சிஎம்கிட்ட நேரடியாக அவர் கையில் மனுவை கொடுத்துருக்குறேன். என்னுடைய எல்லாத்துடைய வாழ்வாதாரத்தையும் சுரண்டிட்டு போயிட்டாங்க. நான் எதிர்காலம் நான் வந்து இப்போ ரொம்ப வழி தெரியாமல் இன்றைக்கி வந்து தவிக்கிறேன். நான் எத்தனையோ மனுக்கள் கொடுத்துருக்குறேன். எல்லா மனுக்களையும் அவங்க தப்பிச்சிடுறாங்க. சட்டத்தின் பார்வையில் அவங்க வந்து நாங்கள் நீ கம்பெனி கோர்ட்டில் கேஸ் நடக்குங்கிறத சொல்லியே வந்து தப்பிச்சிடுறாங்க. கண கோர்ட்டார் அவர்கள் இதுக்கு ச சீக்கிரமாக தீர்வு கண்டு நம்ம இதை விட்டு வெளியே வர்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ம்.
madurai யை தலையிட தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் Neomax என்ற ஒரு நிறுவனம் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பல பல லட்சம் பொதுமக்களை வந்து ஆசை வார்த்தை கூறி, அதாவது மூளைச்சலவை செய்து அவர்களுடைய லட்சக்கணக்கான முதலீட்டை அவர்கள் குருவி சேர்ப்பது போல் சேர்த்து வைத்த முதலீட்டை பிடுங்கி இன்று அவர்கள் இந்த மக்களெல்லாம் கோர்ட்டும் கையுமாக ப பணத்தை கேட்டு அலையக்கூடிய சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி வருகிறது. பொதுவாக இப்போ இருபத்தி ஏழாயிரம் பேர் அந்த நிறுவனம் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோர்ட்டில் இந்த தீர்ப்பு தீர்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கிறது. இந்த த தமிழக முதல்வர் இன்று Karaikudi அழகப்பா பல்கலைக்கழகம் திறப்பு விழாக்கு வரும் பொழுது அந்த மக்கள் வந்து அவரிடம் நேரடியாக எங்களுடைய பணத்தை திருப்பி தருமாறு தமிழக முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க, மனு கொடுத்துருக்காங்க. தமிழக முதல்வர் கருணை கூர்ந்து இந்த இருபத்தி ஏழாயிரம் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி அந்த நிறுவனத்திடம் இருந்து இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை பெற்றுத்தருவதற்கு காவல்துறையை வலியுறுத்த வேண்டும் என்று நமது நிறுவனம் சார்பில் கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீதிமன்றம்.